அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
இது எந்த இடம்? நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் பேர்?
என் பேர் சென்னியப்பனுங்க. இது சின்னப்பத்தூருங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
என்னென்ன போட்டிருக்கீங்க?
வெண்டைங்க, தட்டைப்பயிறு, பாவை, பீக்கங்காய், வாழை எல்லாம் பண்ணியிருக்கோம்.
எல்லாமே பண்ணிக்கிட்டு.
எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ வெண்டைக்காய் எவ்வளோ இடத்துல போட்டிருக்கீங்க?
வெண்டைக்காய் இப்போ ஒரு முப்பது சென்ட் போட்டிருக்கோம்.
முப்பது சென்ட். முப்பது சென்ட்டுக்கு வந்து இப்போ ட்ரிப்பு போட்டிருக்கீங்கல்ல?
ட்ரிப்பு தாங்க. இது ஊடு பயிரை, வாழைக்குள்ள ஊடு பயிராக போட்டிருக்கோம்.
வாழை வந்து வாழையில வந்து வெண்டைக்காய் போட்டு போட்டு
வெண்டைக்காய் போட்டிருக்கோம். ஆமாம்.
இப்போ வெண்டைக்காய் வந்து எத்தனை நாள் பயிர்? இது எப்படி விவசாயம் பண்ணுறது? எப்படி அதை பற்றி?
வெண்டைக்காய் நாற்பத்தஞ்சு நாள் காய் வந்துடுங்க. நாற்பத்தஞ்சு நாள் பொறிக்கலாம். மூணு மாதத்து பயிர் தான்.
மூணு மாதம்.
மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் அது நம்ம கொடுக்குறத பொறுத்து வரும்.
இது எப்படி விதை வாங்கி போட்டிங்களா?
விதை வாங்கி தான் போட்டோங்க. மூணு அடிக்கு ஒரு பாருங்க, ஒன்றேகால் அடிக்கு ஒரு விதை நட்டுவோம்.
ம் ம்
ஒன்றேகால் அடிக்கு ஜானி விதைங்கனால ரெண்டு சைடு வந்தாலும் ஒரு விதை, நல்ல ஒரு விதை நட்டுவோம்.
ஆ எவ்வளோ நாளைக்கு களை எடுக்கிறீங்க?
ஒரு ஜான் கேப்பில் கலப்பு இருபது நாள் எடுப்போங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் ஒரு பத்து நாள் கழித்து உரம் வச்சு இழுத்துடுவோம். அப்புறம் களை வந்துச்சு மறுபடியும் எடுத்துகிட்டே இருக்கணுங்க அடிக்கடி.
இப்போ ட்ரிப்பு போடுறதுனால இப்போ தண்ணி உங்களுக்கு வீணாக, தண்ணி கம்மியாக செலவாகும் இல்லையா?
ஆமாம், தண்ணி கம்மியாக செலவாகுங்க.
ஆ
லேபர் கம்மியாக, தண்ணி கட்டுற லேபரு கம்மியாகுங்க. நெட்டி தண்ணி கட்டு கட்டின
விதை போட்டதுலேருந்து காய் எவ்வளோ நாளில்?
தண்ணி அது நாற்பத்தஞ்சு நாள் தான் காய் வந்துடுங்க. ட்ரிப் போட்டாலும் சரி, கட்டின தண்ணி இருந்தாலும் சரி, நாற்பத்தஞ்சு நாள் காய் வந்துடும்.
நாற்பத்தஞ்சு நாள். நாற்பத்தஞ்சு நாளில் பறிக்க ஆரம்பிச்சிடலாம்.
காய் பறிக்க ஆரம்பிச்சிருவோம். பறிக்க ஆரம்பிச்சிருவோம்.
அப்போ எவ்வளோ நாளைக்கு காய் பறிக்கலாம்?
அதான் ரெண்டு மாதம் பறிக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நூறு கிலோ கிடைக்குங்க.
நூறு கிலோ ஒரு மூணு
நூறு கிலோ கிடைக்கும். ஒரு ட்ரிப்பு மூணு நூறு கிலோ கிடைக்கும். வாரத்துக்கு மூணு டைம் எடுப்போம்.
மூணு
வெண்டைக்காய் நாங்கள் எப்பவும் மூட்டையில் தான் கொடுப்போங்க.
ம்
இப்போ ஐநூறுலேருந்து அறநூறு வரைக்கும் போகுதுங்க. ஒரு இருபத்தஞ்சி கிலோ பையில் பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ பதிமூணு கிலோ வருங்க ஒரு பேக்கு.
இருபத்தஞ்சி.
இந்த பக்கம் வந்துடும்.
ஒரு ஒரு பேக் வந்து
பதிமூணு கிலோ பதினாலு கிலோ வருங்க.
ஆ
ஐநூறுரூவாய்க்கு போயிட்டுருக்குது. ஐநூறு அறநூறு, ஐநூறு மினிமம்.
இப்போ கிலோ என்ன ரேட்டு வருதுங்க?
சரி சரி.
இப்போ கிலோவுக்கு இப்போ முப்பத்தஞ்சு ரூபா வருங்க. இப்போது முப்பத்தஞ்சு இப்போ இந்த ரேட்டு.
இது என்னென்ன மாதிரி மருந்து அடிக்கிறீங்க? என்னென்ன பூச்சி வரும்?
இது பேன் வருங்க, செம்பேன் வரும், அப்புறம் இந்த பிரிட்டானியா புழு வரும்.
ம் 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 ம்
அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து. அப்புறம் இந்த சாம்பல் நோய் வருங்க.
ஆ சாம்பல் நோய்.
மெயினாக சாம்பல் நோய் அதிகமாக வரும். ஆமாம். அப்புறம் இந்த செம்பேன் வரும்.
ஆ
கரெக்டாக டைம் பார்த்து வரக்கு முன்னாடியே கொஞ்சம் அட்வான்ஸாக மருந்து அடிச்சிட்டோம்னா ஆமாம் அடிச்சிடுவோம்.
மருந்து அடிச்சிருங்க. எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை களை எடுக்கணும்?
களை எடுக்கிறது ரெண்டு டைம் எடுப்போங்க. அதுக்கு மூணு டைம். அதுக்கப்புறம் வந்துச்சுன்னா கை களை கையில் அப்புறம் கொத்தில் எடுக்க முடியாது. கையில் தான் எடுப்போங்க. பில்லு வரதை பொறுத்து எடுப்போம். ஏதோ நாலு டைம் ஆயிரும்.
இது என்ன வாழை என்ன போட்டிருக்கீங்க?
நேந்திர தேன் நேந்திரம் போட்டிருக்கோம்.
என்ன இது வாழை எவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம இந்த வெண்டைக்காய் போடலாம்?
அதான் மூணு மாதத்துக்கு முடிச்சிருங்க.
இல்லை, வாழை எவ்வளோ பெருசாகிற வரைக்கும் போடலாம். இது எப்படி பயிர் சுழற்சி மாதிரி பண்ணுறீங்களா, இல்லை ஒரே பயிர் தான் போடுறீங்களா இந்த இடத்துல?
இல்லை, இப்போ பயிர் சுழற்சி மாதிரி தாங்க. போன டைம் இதில் வே வேறு இதெல்லாம் பண்ணியிருந்தோம்.
ம்.
இப்போ இந்த டைம் வாழை போட்டு வெண்டை செடி போட்டிருக்கோம். போன டைம் தட்டைப்பயிர் போட்டிருந்தோம், அதுக்கு முன்னே வெண்டை போட்டிருந்தோம், ஃபுல்லாக பாவை போட்டிருந்தோம். வெண்டை முடிஞ்சால் அதுக்குள்ளே பாவை போடுவோம். அந்த மாதிரி பாவை.
திரும்ப பாவக்காய் அப்படியே மாற்றி மாற்றி போட்டால் தான் உங்களுக்கு
ஆமாம், ஒரே இது போட்டோம்னா வராதுங்க.
அந்த
அதுக்கப்புறம் கேப் விடணும். ஒரு ரெண்டு மாதம் கேப்பு விட்டால் மட்டும்தான் வரும். ரொட்டேட் அப்படியே பண்ணோம்னா அது வராது, ஜூட்டுக்கு இதாகாது.
இது எப்படி களை இப்போ காய் பறிக்கிறதுக்கெலாம் எத்தனை பேர் பறிப்பாங்க? இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து நூறு கிலோ கிடைக்குன்னு சொல்லுங்கள்.
ஆமாங்க,
நூறு கிலோவுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு வரும், இதில் எவ்வளோ செலவாகும், இதை பற்றி
நூறு கிலோவுக்கு ரெண்டு ஆள் பொறிச்சாங்கன்னா அறநூறுவா கூலி வரும்.
அறநூறுவா கூலி வரும்.
ஆமாம், ஒரு ஆளுக்கு முந்நூறு, ரெண்டு ஆள் பிரிக்கணும், முந்நூறுரூவா, அறநூறுவா கூலி வரும்.
ஒரு ஆளுக்கு முந்நூறுரூவா. நான் நானூறுரூவா நிற்கும். அதில் வந்து இப்போ நீங்கள் வேலை பார்க்குறது, மருந்தடிக்கிறது, களை எடுக்கிறது, இது எல்லாமே இருக்குது.
ஆ, எல்லாமே இருக்குங்க. ஆமாம்,
சரிங்க, ரொம்ப நன்றி.
இந்த மாதிரி விலைக்கு விற்றுச்சுன்னா தப்பு இல்லைங்க. விலை ரொம்ப கம்மிச்சுன்னா இப்போ அது போட்ட காசு எடுக்கிறது கொஞ்சம் சிரமம் தாங்க.
ஆ
இந்த ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னே பார்த்தா கிலோ பத்து ரூபாய்க்கு விற்றுச்சு. ம், அப்போல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை. இருந்தாலும் நீ விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்ல, விடக்கூடாது, அதுக்கு வேண்டி பண்ணிகிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான்.
இப்போ இந்த பூச்சி நோயெல்லாம் தாக்கி இருக்குல்ல, அதே மாதிரி இது இங்கே ஏதாவது இருக்குதா? இந்த காட்டு.
இப்போ இப்போ இருக்கு பாருங்க, பிரிட்டானியா புழு விழுந்துருக்கு இதுக்கு.
ஆ, இங்கே இருக்கு பாருங்க புழு.
ஆ பார்த்தீங்களா பிரிட்டானி?
இந்த இதுதானே?
ஆ, இந்த பிரிட்டானியா புழு.
ம்
ம், இந்த மாதிரி புழு ஊற்றி மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கணுங்க.
ம் இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக கடிச்சிருக்கு.
ஆமாம், ஓட்ட ஓட்டையாக வந்துச்சுன்னா புழு இருக்குது.
ம்
அப்போ அதில் செம்பேனு வரும். இந்த மாதிரி இதில் வெள்ளை அந்த மாதிரி வரும்.
ம்
இதில் இருக்கிற புழு தான் வாழைக்கும் தாக்கும்.
ஓ, வாழைக்கும் தாக்கு.
இப்போ தாக்கு பார்த்தீங்களா, இதை தான் வாழைக்கும் தாக்கும்.
ம் ம் இது எப்படி கையில் பிச்சு போட்டுருவீங்களா?
இல்லைங்க, அப்படி எடுக்க கையில் எடுக்கும்போது மருந்து அடித்து இது பண்ணிடுவோம்.
மருந்து அடிச்சிருவீங்க.
ம், மருந்து அடிக்கிறப்போ
இது பூவில் வந்து காய் வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
பூ வந்தாச்சுன்னா ஒரு வாரத்தில் காய் எடுத்துடலாங்க.
ஒரு வாரத்தில் காய்.
ம், ஒரு வாரம் பத்து நாள் காய் எடுத்துடலாம்.
ம் இப்போ முத்தல் காய் முத்தலாக இருக்குல்ல, ஒரு சில நேரத்தில் இப்போ பறிக்காமல் போயிருங்களா?
ஆமாங்க, இந்த மாதிரி மேக்ஸிமம் விடவே மாட்டாங்க. அது விட்டோம்னா வராதுங்க.
வராது.
ஒன்று ரெண்டு தப்பிக்கிறத பொறிச்சு அதை எடுத்து வெளியில் போட வேண்டியது மார்க்கெட்டுக்கு.
இப்போ பிஞ்சாக இருந்து மு எத்தனை நாளில் முத்திடும்?
உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா, இதெல்லாம் மூணு நாள் பொறிக்கலாங்க. ஒன்று இந்த காய் இருக்குங்களா, மூணு நாள் நாலு நாள் எடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்.
அது
பிஞ்சு வந்ததுலேருந்து மூணு நாள்.
ஆ பாருங்க, இதெல்லாம் நாலு நாள் எடுக்கலாம்.
ம் ம் முத்துற அளவுக்கு விடுறது இல்லை.
மூணு நாள் நாலு நாள் அந்த காய் வந்துடும். நம்ம முதல்ல விட மாட்டாங்க.
ஆ, இது செடி இவ்வளோ தானே, இன்னும் பெருசாக வரும்?
இல்லை ஒன்றும் பெருசு இந்த ஹைட்டு வருங்க.
ம் ம் மூணு மாதத்துல நாற்பத்தஞ்சு நாளில் வந்துடும்ல?
இப்போ நாற்பத்தஞ்சு நாள் வந்து இல்லை, நீங்கள் காய் பறிக்க பறிக்க வருங்க, ஒன்று மேலே வந்துகிட்டே இருக்குது.
எத்தனை நாள்? ம்
அது ஒரு டைம் போயிடுச்சு அப்படி மேலே வளருது. எனக்கு ஒரு கணுவுக்கு ஒரு காய் தான் வருது, ஸ்டெப் ஸ்டெப்பாக வருது இல்லைங்க.
ம் ம் ம்
இதில் தான் காய் அப்படி மேலே வர வர காய் வந்தாலும் செடி வளர வளர காய் வந்துகிட்டே இருக்குது.
ம் ம் ஒரு செடிக்கு எத்தனை காய்ண்ணா வரும் ஆவரேஜாக?
அது ஆவரேஜ்னு கரெக்டாக அதை ஆக்யூரேட் பார்க்குறது இல்லைங்க.
விதை நீங்கள் வந்து வெளியில் தான் வாங்கி போடுறீங்க?
ஆமாங்க, கடையில் தான் வாங்கி
இப்போ விதையெல்லாம் நம்ம எடுத்து அந்த பழக்கம்.
நம்ம முதல்ல பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் அது யாரும் பூரா இந்த ஹைப்ரிட் வந்ததுக்கப்புறங்க பண்ண நம்ம தானே உளுந்த விதையெல்லாம் முளைச்சி காய் நல்லா தான் வருதுங்க.
ஆ வெண்டைக்காயில் என்னென்ன ரகம் இருக்குண்ணே?
இருந்தாலும் அது பண்ணுறது இல்லைங்க. ஜானிங்க, நாமதாரி, விஎன்ஆர், அப்புறம் ஜெ ரெண்டு மூணு குவாலிட்டியெல்லாம் இருக்குது. நாங்கள் மெயின் தேஜா, தேஜ் ஜானிலேயும் தேஜான்னு வந்திருக்கு.
ம்.
நாங்கள் மெயினாக தே ஜானி தான். அதில் இப்போ தேஜா ரெண்டும் பரவாயில்ல.
இப்போ நாட்டு வெண்டைக்காயெல்லாம் வர்றதில்லைங்க?
நாட்டு வெண்டைக்காய் வர்றதில்லைங்க.
வர்றதில்லை.
ஆமாங்க,
இப்போ நாட்டு வெண்டைக்காய் யார்கிட்டயாவது எதுவும் இருக்கும் இல்லையா?
இருக்குது, எங்காவது இருக்குங்க.
ஆ அது போட்டால் அது ஒன்றும் பெருசாக பலன் கிடைக்காது இல்லையா?
ம், ஈல்டு கம்மியாக தானே வருங்க.
ம்.
ஆமாங்க.
சரிங்கண்ணா, உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Double nine six five two two three two eight three Chenniappan.
உங்கள் பேர்? நன்றி.
சரி.